வணக்கம் மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டு நட்டிருக்கோம். நட்டு அதோட தாள் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு. இது பக்கத்துலேயே வந்து மஞ்சள், மஞ்சளுக்கு ஊடுபயிராக வந்து வெள்ளைப்பூண்டு வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் வந்திருக்குது. எல்லா பகுதியிலையுமே வரும். இந்த மாதத்தில் வைக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா புரட்டாசிக்கு அப்புறம் வச்சிங்கன்னா அந்த மலை பகுதியில் விளையக்கூடிய எல்லா பயிருமே வரும். இது நம்ம வெங்காயம், நம்ம வெங் இது வந்து சாம்பார் வெங்காயம், பல்லாரி கிடையாது, சாம்பார் வெங்காயம். இது இது மஞ்சள், இது சாம்பார் வெங்காயம். வெங்காயம் வந்து வெங்காயம் நல்லா வந்திருக்கு. இது வெள்ளைப்பூண்டு. வெங்காயத்துக்கு தாள் வந்து நல்லா உருண்டையாக இருக்கும். வெள்ளைப்பூண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த தாளை ஒரு சைடு கிழிச்சு விட்டால் எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்கும். இது வெள்ளைப்பூண்டு. இது இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு இது உதவியாக இருக்கும், பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.